வணக்கம் Nalamthana வியூவர்ஸ். இன்னைக்கு கொஞ்சம் காரசாரமான வாய்க்கு கொஞ்சம் டேஸ்டான ஒரு இட்லி தோசைக்கான சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு பூண்டு, தக்காளி, சும்மா சின்ன வெங்காயம் ஒரு 2-3 மட்டும், அதாவது அளவுக்கு இந்த 2 தக்காளிக்கு 3 வெங்காயம் வச்சுருக்கேன். நல்லா சின்ன பல்லாக இருக்கிறதுனால ஒரு 8 பூண்டு வச்சுருக்கேன். கொஞ்சமாக புளி, ஒரு கொத்து கருவேப்பிலை. இதுக்கு வாணலியில் கொஞ்சம் நல்லா நிறையா எண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சின்ன தக்காளியாக இப்படி இருக்கிறதுனால இதை ஊற்றி வச்சுக்கிட்டாச்சு. இந்த தக்காளி நடு காம்பை எடுத்துட்டு அதை ஒரு நாளாக வதந்து இப்படியே எண்ணெயிலேயே நல்லா வெந்துடணும். நல்லா வதங்கிடணும். நல்லா இந்த பக்கம் தோசை திருப்பி போடுறாப்புல ரெண்டு பக்கமும் நல்லா வச்சோம்னா உள்ளவும் நல்லா வெந்துடும். நல்லா திருப்பி விட்டு விட்டு வேக வச்சிடணும். வேணும்னா லைட்டாக கூட சிம்மில் வச்சு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மூடி வச்சு கூட வேக விடலாம். நம்ம கூட அப்படி செய்கிறாங்க. நம்ம கூட செய்யலாம். ஒரு 2 நிமிஷம் வேக விட்டுட்டு அதுக்கப்புறமேல அதில் வந்து வெங்காயம், பூண்டு இதை போட்டு இதையும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். ஃபஸ்ட்டு இதை வதக்கிக்கலாம், அதுக்காக தான் இதை போட்டிருக்கேன். நல்லா எண்ணெய் நல்லெண்ணெய் மட்டும் கொஞ்சம் நல்லா தாராளமாக ஊற்றிக்கணும். தண்ணியே ஊற்றாமல் கடைசியில் அந்த சூட்டில் வந்து இந்த புளி போட்டுடணும். போட்டு ஆறின உடனே நல்லா தண்ணி ஊற்றாமல் கெட்டிமாக அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா ஒரு 2-3 நாளைக்கு வச்சுருந்து கூட சாப்பிட்லாம். இந்த உடம்பு சரியில்லாமல் இருக்க சமயத்தில் ஏதாவது கொஞ்சம் நல்லா ஆனதுக்கப்புறமேலு நல்லா வாய் சுள்ளுன்னு கொஞ்சம் சாப்பிடணும் போல் இருக்கும் இல்லையா, அது மாதிரி சமயத்தில் இதை வந்து சேர்த்து சாப்பிடணும். மிளகாய் எடுத்து வைக்க மறந்துட்டேன், மிளகாயும் எடுத்து வைக்கணும். அது புளி இருக்கிறதுனால கொஞ்சம் 4 மிளகாய் போட்டிருக்கேன். நல்லா வேணுங்கிறவங்க இன்னும் ஒரு மிளகாய் கூட போட்டுக்கலாம். காரம் வேணும், நல்லா வேணும்.
இது சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு சாதாரணமாகவே வச்சுக்கிட்டோம்னா கூட ஒரு அவசரத்துக்கு வெளியே போகிற சமயத்துலேயோ வெளியே இருந்து போயிட்டு வந்த உடனேயுமோ நம்ம இட்லியோ தோசையோ ஊற்றி இந்த சட்னியை தொட்டு சாப்பிட்டுக்கலாம். அரைச்சி ரெடியாக வச்சுருந்தோம்னா அதை அப்படியே திருப்பி விட்டுருங்க. அந்த பக்கம் வந்துடும். இப்போ இதுலேயே சைடில் வெங்காயமும் பூண்டும் போட்டு வச்சுக்கலாம். இந்த எண்ணெயெல்லாம் கூட இழுத்துருச்சு. வெங்காயமும் சும்மா ஒரு மூணு வெங்காயம், சின்ன வெங்காயம், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். மூடி வைக்கட்டுமா? அரைக்க போகிறப்ப உப்பு போட்டுக்கலாம்.
போட்டு எரிஞ்சிக்கலாம்.
நல்லா பூண்டு மட்டும் வெந்ததுன்னா கூட போதும். பூண்டு வெந்துருச்சுன்னா இந்த இப்படி ஒரு நசுக்கி பார்த்தோம்னா கூட இன்னும் கொஞ்சம் வேகணும். பூண்டு பூண்டு இன்னும் கொஞ்சம் வேகணும். அது வரையெல்லாம் மூடி வச்சுக்கலாம். பூண்டை இந்த இப்படி ஸ்பூன்லேயோ கத்திலேயோ இந்த இப்படி அழுத்தி பார்த்தோம்னா அது வெந்ததோடனே சாஃப்டாக அப்படியே வெட்டுப்பட்டுரும், கட்டாயிடும். அப்புறம் மிளகாயை போட்டு அந்த பச்சை வாசம் போகிற வரையிலும் கொஞ்சம் வதக்கிட்டு கருவேப்பிள்ளையும் அதில் போட்டு வதக்கிட வேண்டியது. வந்துருச்சு. புளி இந்த சூட்லேயே வெந்தால் கூட போதும். ஆஃப் பண்ணிட வேண்டியது. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறமேலு அரைச்சி இதை உப்பு கலந்து சேர்த்து அரைச்சோம்னா அவ்வளோ ருசியாக இருக்கும்.
தக்காளி நல்லா எண்ணெயிலேயே வதங்குறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆஃப் பண்ணிக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் அரைக்க வேண்டியதுதான். தக்காளி கார சட்னி மிக்சியில் அரைச்சாச்சு.
மிக்சியில் அரைச்சாச்சு.
அந்த வதக்குனதுக்கு அப்புறமேல ஆற வச்சு மிக்சியில் உப்பும் கலந்தாச்சு. உப்பும் கலந்து அரைச்சி எடுத்து வச்சாச்சு. அப்படியே எண்ணெய் மிதக்கிற அளவுக்கு இருக்கணும். நமக்கு வேணும்னாலும் தனியாகவும் கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்லாம். இது மாதிரி நல்லா கெட்டிமாக அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். நல்லா புளிப்பு, காரம், உப்பு எல்லாம் சேர்ந்ததுனால வாய்க்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். Nalamthana சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.